வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது எப்போதுமே வந்து ஒரு பஸ் ஓவர் டேக்ஸ் விலாகு, இல்லாட்டி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, அந்த மாதிரி வந்து விலாகை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்பப்போ வந்து நம்ம வந்து அந்த டிரைவர்ஸோடைய உழைப்புகளை வந்து காட்டி அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்குற மாதிரியும் ஒரு வீடியோஸ் வந்து வந்திருக்கும். இதுவும் வந்து சம்திங் வந்து அந்த மாதிரியும் வரும், சேம் தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இந்த கதை, இந்த நடந்த சம்பவம் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகும். இந்த சம்பவத்தில் இருக்கிறது வந்து 3 நபர்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒன்று வந்து நான், ஒன்று வந்து ஒரு தாத்தா, இன்னொன்று வந்து ஒரு பேருந்து ஓட்டுநருடைய அண்ணா. பேருந்து ஓட்டுநர் அண்ணா வந்து இந்த கதையில் வருவாங்க. இப்போ வந்து அந்த கதையோட ஸ்டார்டிங்கை சொல்கிறேன். நான் எப்போதும் போல் ஆஃபீஸ் முடிச்சுட்டு நேற்று வந்து ரொம்ப ஒர்க் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நான் வர்றதுக்கே வந்து ஒரு 8 o'clock ஆகிடுச்சு. என்னோடய இடத்துக்கு வர்றதுக்கு 8 o'clock ஆகிடுச்சு. நான் வந்துட்டு எப்போதுமே வந்து நைட்டு வந்து எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு ப்ரேயர் இருக்கும். அந்த ப்ரேயரை முடிச்சுட்டு நான் பள்ளிவாசலுக்கு வந்து வெளியே வர்றேன். ஒரு தாத்தா வந்து டேய் தம்பி இங்கே வாடான்னு கூப்பிட்டாங்க என்னை. என்னடா நம்மளை இப்படி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு என்ன தாத்தான்னு கேட்டேன். என்னை வந்து அந்த ரோடை மட்டும் கிராஸ் பண்ணி விடுறியாடான்னு சொல்லிட்டு நல்லா கேட்டாங்க. இந்த அவங்களுடைய வழக்கு மொழி வந்து எப்படி இருந்துச்சுன்னா நம்ம மதுரை ஸ்லாங் அந்த மாதிரி இருந்துச்சு. மதுரை அந்த ரூட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளுக்கு பரிச்சயமான ஸ்லாங்கு தானேன்னு சொல்லிட்டு சரி ஐயா வாங்க எங்கே விடணும்னு சொல்லி கேட்டப்போ என்னை வந்து ரோடை கிராஸ் பண்ணி விடுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து நம்மள்கிட்ட சொன்னாங்க. நம்ம கையை பிடிச்சிக்கிட்டே தான் வந்தாங்க. அப்போ வந்து அடையாறில் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும், மெட்ரோ ஒர்க் வந்து போயிட்டுருக்கனால வந்து டுவர்ட்ஸ் திருவான்மியூர் வர பஸ்லாம் அந்த அடையார் சிக்னல்லையே லெஃப்ட் எடுத்து வந்து போயிடுவாங்க. உங்களுக்கே தெரியும். நம்ம இருக்கிறது வந்து அந்த பள்ளிவாசல் பக்கத்தில் உள்ள சிக்னலுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்போ அந்த ஐயாட்ட நானாகவே கேட்குறேன், நீங்கள் எங்கே தாயா போகணும், எந்த ஏரியாவுக்கு வந்து போகணும் நானாக தான் கேட்டேன். அந்த ஐயா வந்து சொன்னாங்க, நான் தாம்பரம் வந்து போகணும்னு சொல்லி சொன்னாங்க. தாம்பரத்துக்கு வந்து இங்கேருந்து டேரெக்டாக பஸ் இல்லையா, ஒன்று வந்து நம்ம திருவான்மியூர் போகணும், இல்லாட்டி அந்த சிக்னல் கிட்ட தான் பஸ்ஸு லெஃப்ட் எடுத்து போயிடுறாங்க, அங்கே போகணும். அதுவும் அந்த பஸ்ஸு ஈசிஆரில் போகிற பஸ்ஸு கொஞ்சம் சுற்றி தான் போவாங்கன்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்ல நான் அங்கே தான் போகணும்னு சொன்னாங்களா. அதுக்கப்புறம் ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி அந்த ஐயா வந்து கேட்டாங்க, என்னை அந்த பஸ்ஸில் மட்டும் ஏற்றி விட்டுறியாடா தம்பின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஆல்ரெடி வந்து ஒர்க்கை முடிச்சுட்டு வேறு ரொம்ப டயர்டாக வேறு இருந்துச்சு. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து, ஏன்னா காலையில் நம்ம வந்து 8 o'clockலேருந்து டில் வந்து 7:30 வரையும் ஒர்க் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டயர்டாக தானே இருக்கும். என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மனசில் சரி நம்ம விட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்குமே ஒரு எண்ணங்கள் வந்து தோன்றும் தானே, அந்த மாதிரி எனக்கு என்ன தோணுச்சு, வாங்க ஐயா நான் உங்களை வந்து அங்கே 99ல் வந்து ஏற்றி விட்டுறேன், அது டேரெக்டாகவே நமக்கு வந்து பஸ்ஸில் போயிடும். ஏன்னா அவங்க வந்து தெரியாமல் எந்த பஸ்லேயும் போயிட்டாங்கன்னா ஆல்ரெடி 8:15க்கு மேலே ஆயிடுச்சு.
அதோட நான் வந்து அப்படியே வந்து கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போகும்போது உன் பேர் என்னடான்னு சொல்லி கேட்டாங்க. என் பேரை சொன்னோடனே, அடே நீ மாப்பிள்ளையாடான்னு வந்து கேட்டாங்க. ஏன்னா வந்து மதுரை, திண்டுக்கல், தேனி சைடில் உள்ளவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், முஸ்லீம்ஸை வந்து எப்போதுமே வந்து ஹிந்து சகோதரர்கள் வந்து எப்படி கூப்பிடுவாங்கன்னா மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. எனக்கே வந்து ரொம்ப பூரிப்பாக சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், நீங்கள் எந்த ஊருன்னு வந்து கேட்டேன். நான் இந்த மாதிரி மதுரை அந்த மாதிரி சொன்னாங்களா. சரி நம்ம ஊருக்காரங்களா போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி வாங்க கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே மெது மெதுவாக நடந்தாங்க. ஏன்னா காலில் வேறு அவ்வளோ பெரிய புண்ணு இருந்துச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்க போகலாமா, என்னைய ஒரு டீ மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம், ஆனால் நான் காசு பே பண்ணிடுறேன், நானே பே பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னாங்க அந்த ஐயா. அதோட பக்கத்தில் வந்து ஒரு டீ கடை இருந்துச்சு. டீ கடையில் உட்கார வச்சுட்டு நான் டீ வாங்கி கொடுத்துட்டேன். டீ வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க பொறுமையாக டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோனை வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சலான்னு சொல்லுவோம்ல, அந்த சலான்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டீ கடைக்காரவர் வந்து என்னை உத்து உத்து பார்த்து பார்த்து பார்க்குறாரு. ஏன்னா அந்த ஐயா வந்து பெருசாக வந்து குங்குமம் வச்சுருக்காங்க. இவன் என்னடா கூட்டிகிட்டு வந்தவன் அஸ்லாம் சலான் சொல்கிறானேன்னு சொல்லிட்டு சொல்லவும் அவங்க மேலே கீழே என்னை பார்க்குறாங்க. ஏன்னா என்னை பார்க்குறீங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை இவர் குங்குமம் வச்சுருக்காங்க, நீங்கள் அஸ்லாம் அலைக்கும்னு சொல்கிறீங்க, என்ன எனக்கு புரியலன்னு சொல்லிட்டு இல்லைண்ணா நான் அவங்கள கூட்டிகிட்டு போய் பஸ்ஸில் ஏற்றி விடுறதுக்காண்டி வந்தேனான்னு சொல்லி சொல்லவும் அந்த அண்ணனும் சரி தம்பின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பும் வந்துருச்சு. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், திருவான்மியூரை விட அடையாறில் கம்மியாக தான் வந்து தாம்பரத்துக்கு வந்து பஸ்ஸு போகும். அதோட பஸ்ஸை அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி நிற்கும் போது 102 P cut service, அது ஆக்சுவலாக வந்து பெரும்பாக்கம் டிப்போ தான். கட் சர்வீஸாக ப்ராட்வேலேருந்து திருவான்மியூருக்கு வந்து ஒரு ட்ரிப்பு வருவாங்க. அப்போ வரவும் வந்து அந்த பஸ்ஸு திருவான்மியூருக்கு தானே போகுது. அந்த பஸ்ஸை வந்து பார்த்தோன்னே நான் கை காட்டினோடனே அந்த அண்ணன் நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினதும் அந்த ஐயா வந்து ஏறுறாங்க ஏறுறாங்க, அந்த பஸ்ஸில் ஏறவே முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய காயம் வந்து அவங்க காலில் இருந்துச்சு. அந்த கட்டை விரலில் மட்டும் இருந்துச்சு. அவங்களால அது வந்து ஓல்டு மாடல் பஸ்னால கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து ஹையராக இருக்கும்ல, அதனால் அவங்களால ஏற முடியல. அந்த டிரைவர் அண்ணா அவங்க ஏறுற வரையும் வண்டியை வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே நிப்பாட்டியே வச்சுருந்தாங்க. பொறுமையாக அந்த ஐயாவும் ஏறினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டிரைவர் அண்ணாட்ட வந்து போய் சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி அவங்களுக்கு காலில் பெயின் இருக்குது, அதனால தான் ஏற முடியல, நானே அவங்கள ஏற்றி விடுறதுக்கு தான் வர்றேன், நான் திருவான்மியூரில் அவங்க தாம்பரம் போகணுமா, அதனால் நான் ஏற்றி விடுறதுக்காண்டி தான் வந்தேன், கோவம்லாம் இல்லை இல்லைன்னு. இதில் என்னப்பா இருக்குது, நாங்கள் சர்வீஸ் பண்ண தானே வந்திருக்கோம், அதெல்லாம் ஒரு தப்பு இல்லை, நம்ம போய் பத்திரமா நான் வந்து உங்களை திருவான்மியூரில் விட்டுறேன், அதேமாதிரி இந்த பஸ்ஸை வந்து கரெக்டாக வந்து செமி லோ ஃப்ளோர் பஸ் நிற்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே நிப்பாட்டுறேன், நீ பத்திரமா அவங்கள அந்த பஸ்ஸில் ஏற்றி விடுன்னு சொல்லி அந்த டிரைவர் அண்ணாவும் நல்லபடியாக பேசிகிட்டு வந்தாங்க. அந்த டிரைவர் அண்ணாவுடைய பேர் வந்து முனீஸ்வரன். அவங்க வந்து பெரும்பாக்கம் டிப்போவில் வந்து சென்னை பெரும்பாக்கம் எம்டிசி டிப்போவில் தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் வந்து திருவான்மியூர் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் வந்து எல்லா பேசஞ்சர்ஸையும் டிப்போக்கு வெளியே தான் இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டுட்டு நீங்கள் மட்டும் உட்காருங்க, உள்ளே வந்து செமிலோ ஃப்ளோர் பஸ்ஸு வந்து 91க்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். அந்த பஸ்ஸுக்கிட்டேயே நான் அந்த பஸ்ஸை போய் நிப்பாட்டுறேன், பத்திரமா அவங்கள வந்து ஏற்றி விடுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து மெதுவாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகும்போது 91K நின்றுச்சு. ஆனால் வந்து அங்கே வந்து செமிலோ ஃப்ளோர் பஸ்ஸே வந்து இல்லை, நார்மல் ரெட் கலர் பஸ் தான் வந்து இருந்துச்சு. சரி, இந்த பஸ்ஸில் தான்ப்பா இருக்குது, அந்த பஸ்ஸு இல்லை, நான் இந்த பஸ்ஸுக்கிட்டே நிப்பாட்டுறேன், நீங்கள் பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதோட அந்த ஐயாவும் டிரைவர் அண்ணாட்ட வந்து சொன்னாங்க, நான் இறங்குற வரையும் தயவுசெய்து வந்து பஸ்ஸை வந்து எடுத்துடாதீங்கன்னு வந்து சொன்னாங்க. அதோட வந்து நான் எடுக்க மாட்டேன் ஐயா, நீங்கள் பத்திரமா இறங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த டிரைவர் அந்த ஐயா வந்து பஸ்ஸை விட்டு இறங்குனதுக்கப்புறம் அந்த டிரைவருக்கு வந்து ஒரு நன்றியை வந்து தெரிவிக்கும் போது அந்த அண்ணனும் வந்து சிரிச்சுக்கிட்டே பரவாயில்ல ஐயான்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்து போயிட்டாங்க. நம்ம வந்து 91K வந்துச்சுல, இங்கே ஒரு கண்டக்டர் அந்த பஸ்ஸை ஆக்சுவலாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஐயா ஏறுறதுக்காண்டி நானும் ஏற்றி விடுறேன், அவங்களால ஏற முடியல. அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சேன்னா வந்து நான் மேலே பஸ்ஸுக்கு மேலே போயிட்டு ஏற ட்ரை பண்ணிவிட்டு அவங்க வந்து ஏற முடியல. அதோட ஒவ்வொரு படியாக ஏறுற வரையும் அந்த கண்ட்ரக்டர் அண்ணா வந்து வெயிட் பண்ணாங்க. அந்த கண்ட்ரக்டர் அண்ணாவும் அதுக்கப்புறம் அவங்க ஏறினதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து உட்கார்ந்த ஒரு பேசஞ்சரை எந்திரிச்சு பின்னாடி இங்கே சீட்டு இருக்குது, அங்கே உட்காருங்க, இவங்களுக்கு காலில் வந்து ஒரு காயம் இருக்குது, அவங்க கொஞ்சம் நீட்டிட்டு உட்காரட்டும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களும் பத்திரமா சேஃபாக வந்து அவங்க உட்கார வச்சதுக்கப்புறம் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த கண்ட்ரக்டர் அண்ணாட்ட நான் சொன்னேன், பத்திரமா இறக்கி விட்டுருங்கன்னா, நான் அவங்கள ஏற்றி விடுறதுக்கு தான் வந்தேன்னு சொல்லவும் நான் பார்த்துக்கிறேன் தம்பின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனும் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐயா வந்து சொன்னாங்க, ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்கள்ல பெரியவங்களாம் நம்மளுக்கு வந்து வாழ்த்துக்கள், அதே மாதிரி ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அவங்க மூஞ்சில் ஒரு சந்தோஷத்தை வந்து சிரிப்பை காட்டிட்டு அவங்க வந்து பத்திரமா வந்து தாம்பரத்தை நோக்கி வந்து சென்றுட்டாங்க. அவங்கள ஏற்றி விட்டதுக்கப்புறம் எனக்கே வந்து மனசில் வந்து ஒரு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு கடவுள் வந்து எப்போதுமே வந்து உதவிக்கு வந்து யாரையாச்சும் வந்து அனுப்பி வைப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அந்த ஐயாவுக்கு நான் வந்தேன். எனக்கு வந்து திருவான்மியூருக்கு வந்து போகிறதுக்கு வந்து அந்த டிரைவர் அண்ணா வந்தாங்க. ஐயாவுக்கு திரும்பவுமே ஒரு கண்ட்ராக்டர் அண்ணா வந்து அங்கே வந்து திருவான்மியூர் டு தாம்பரம் போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எப்போதுமே வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து தானாக வந்து கடவுள் வந்து உதவியை வந்து கொடுப்பாருன்னு இது மூலியமாக வந்து எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி வந்து அந்த ஐயா வந்து நான் வந்து என் பேரை சொல்லவும் நீ மாப்பிள்ளையாடான்னு கேட்கும் பொழுது நம்மளோட தமிழ்நாட்டில் ஒன்றுமே வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஹிந்துஸ்லாம் வந்து ரொம்ப ஒற்றுமையாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கதையை வந்து இந்த நடந்த சம்பவத்தை இதோட நிறைவுக்கு கொண்டுட்டு வரேன். இதில் வந்து நம்மளுக்கு வந்து திருவான்மியூர் அடையார்லேருந்து திருவான்மியூருக்கு கூட்டிகிட்டு வந்த அந்த முனீஸ்வர அண்ணாவுக்கும் ஒரு நன்றி. அதே மாதிரி வந்து திருவான்மியூர்லேருந்து நமக்கு வந்து தாம்பரத்துக்கு கூட்டிகிட்டு போன அந்த கண்ட்ராக்டர் அண்ணாவுக்கும் இதில் வந்து நான் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே, பாய்.